ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து நான் லஞ்ச் செய்ய போறேன். நான் சுறா மீன் குழம்பு செய்ய போறேன். அதை வந்து எப்படி செய்யறேன்னு இப்ப பார்க்கலாம். சில கறிகள் வச்சுட்டேன், அதையும் காட்டுறேன். வாங்க இப்ப எங்கட லஞ்ச் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்ப வந்து இதுக்கு பாஸ்மதி ரைஸ் தான் போட போறேன். பருப்பு வெள்ளைக்கறி வைக்க போறேன். இப்ப அதுக்காக கொஞ்சம் உருளைக்கிழங்கு வந்து வெட்டுறேன். சுறா மீன் குழம்புக்கும் வந்து பிள்ளைகளுக்கு வந்து விருப்பம் உருளைக்கிழங்கு போட்டு வைக்கிறது. சும்மாவும் வைக்கலாம், டேஸ்டா இருக்கும். நான் கொஞ்சம் உருளைக்கிழங்கு போடுறேன். அதுக்காகத்தான் கிழங்கு வெட்டி கொண்டு இருக்கிறேன். எல்லாத்தையும் கழுவிட்டு வைப்போம். கழுவிட்டு வச்சுட்டா சுவப்பா இருக்கும், எல்லாம் உடனே எடுத்து சமைச்சிடலாம். பார்த்தீங்கன்னா சுறா மீனை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு மஞ்சள் சால்ட் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறேன். இதுல வந்து வெங்காயம் எல்லாம் வெட்டி வச்சிருக்கிறேன், பச்சை மிளகாய், இதுல வந்து உள்ளி இடிச்சு இது பருப்புக்கு போடணும். அப்ப அதுக்காக உள்ளி அடிக்க போறேன். தொடர்ந்து எங்கட சமையலை பார்ப்போம். பாத்தீங்கன்னா பருப்பு வெள்ளைக்கறிக்கு பருப்பு அவிஞ்சு கொண்டு இருக்கு. இதுல வந்து பாருங்க, நான் கீரைக்கறி வச்சிருக்கிறேன். அடுத்ததாக இதுல பாருங்க, சுறா மீனில வந்து சொதி வச்சிருக்கிறேன். பருப்பு வெள்ளைக்கறிக்கு வந்து சீரகம் போடுறேன் நான், கடைசியா அடிச்சு போடுறது சீரகமும் மற்றது பாத்தீங்கன்னா மிளகும் போடுறேன் நான். அதையும் ஒரு கொஞ்சமா போடுவோம் பாருங்க. கையோடய இடிச்சு விடுவோம், எல்லாத்தையும் சேர்த்து இடிப்போம். லாஸ்டா தான் சுறா மீன் குழம்பு வைக்க போறேன். வெள்ளைக்கறி ரெடி. அடுத்த ஒன்று பாருங்க, இது வேண்டாம், இதை நீங்க நான் சொல்றேன். நான் இதை இதுக்கு கருவேப்பிலை பச்சையா போடுவோம். அதோட இடிச்சு வச்ச மிளகு சீரகம் ஆஹ் உள்ளி எல்லாத்தையும் போடுவோம். போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். பருப்பு அவிஞ்சிட்டுது. இனி தேங்காய் பால் விட்டா ரெடி ஆயிரும்.
தேங்காய் பால் சேர்த்தாச்சு. இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விடுவோம். மஞ்சத்தூளும் லைட்டாக போட்டுட்டேன். பருப்பு வெள்ளைக்கறி இப்போ ரெடி ஆயிட்டது. இதுக்கு இனி தாளிச்சு போட்டுட்டா சரி. அது ரைஸை நல்லா வாஷ் பண்ணிட்டு குக்கர்ல வைப்போம். என்னுடைய கணவர் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி தந்துட்டு வேலைக்கு போயிட்டார். நானும் இன்றைக்கு வெளியில போகணும், அதால கொஞ்சம் கெரி கெரியா எல்லாம் செய்து கொண்டு நிக்கிறேன். ரைஸை வந்து குக்கர்ல வைப்போம். பாஸ்மதி ரைஸ் தானே அவசர இதுகளுக்கு வந்து குயிக்காவே அவிஞ்சிரும். இது வந்து சோப் ஊத்தி வைக்கிற பாட்டில் உண்டு. இது வந்து நியூவா வேண்டினது. பழச எரிஞ்சிட்டேன், அது உடைஞ்சு போச்சு. இதுக்குள்ளதான் இனி புதுசா ஊத்துவோம். சுறாமீன் குழம்புக்கு வந்து தாளிக்கிறதுக்காக நல்லெண்ணெய் சேர்க்கிறேன், கடுகு சேர்க்கிறேன், வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் சேர்க்கலாம். பச்சை மிளகாயம் சேர்ப்போம் தாளிக்கிறதுக்காக. இதோட பெருஞ்சீரகம் சேர்ப்போம். இஞ்சி இஞ்சி உள்ளி இடிச்சது வாஷ் பண்ணின உருளைக்கிழங்கு சேர்க்கலாம். லைட்டா வதக்கி எடுப்போம். உப்பு சேர்ப்போம், மஞ்சத்தூள், உரைப்புக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் மூன்று கரண்டி போடுறேன், டீஸ்பூன். கொஞ்ச நேரம் இதை இப்படியே வதங்க விடுவோம். தண்ணி சேர்க்கலாம். கொஞ்ச நேரம் அவியட்டும். இனி வந்து சுறா மீனை சேர்ப்போம். அதோட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பச்சை வெங்காயமும் சேர்க்கிறேன். கீரைக்கும் பருப்புக்கும் வந்து தாளிக்கிறேன். தாளிச்சு போட்டால் தான் வாசனையா இருக்கும். மூடி இதை கொஞ்ச நேரம் அவிய விடுவோம். கொஞ்ச நேரம் அவியட்டும். தேங்காய் பால் சேர்ப்போம்.
திருப்பி அடுப்பை கொஞ்சம் குறைச்சிட்டு வடிவா மூடி விடுவோம். அதோட குழம்பு ரெடி ஆயிரும். ரெடி ஆனோன்னு பார்க்கலாம். பருப்பும் கீரையும் வந்து தாளிச்சு போட்டுட்டேன். இப்ப இருந்தா டீ போட போறேன். பார்த்தாலே தெரிய இருக்கிற நல்லா ஒன் ஹவரா சமைச்சு நல்லா களைச்சாச்சு. இப்ப வந்து பிளேன் கோப்பி தான் போட போறேன். இந்த கோப்பி தான் பாருங்க, இது தமிழ் கடையில வேணுனது. வந்து பிளேனா குடிக்க எனக்கு சரியா பிடிக்கும். இப்ப கோப்பி போடுவோம். எனக்கு கொஞ்சம் டார்க்கா போடுறதுக்கு விருப்பம். சுகரும் கொஞ்சமா சேர்ப்போம். இப்ப பாத்தீங்கன்னா கோப்பி போட்டுட்டேன். உங்களுக்கு எல்லாருக்கும் தராம நான் குடிக்கிறேன், கவலையா இருக்கு. களைப்பு தீர்றதுக்கு இதை குடிப்போம். இது வந்து அரைச்ச தூள். இதையும் சுறாமீன் குழம்புக்கு போட போறேன். ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச நான் இப்போ போடலாம் இதையும். இப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச வாசனை தூள் வந்து ஃப்ரெஷ் கருவேப்பிலை இதையும் தூவி விடுவோம். இதையெல்லாம் ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இதுக்கு வந்து கொஞ்சம் தேசிக்காய் புளி சேர்க்கிறேன். பழப்புளியும் சேர்க்கலாம். எங்களோட ஸ்பைசியான சுறாமீன் குழம்பு. இப்போ எல்லாமே சமைச்சாச்சு எங்களோட லஞ்ச் பாருங்கோ. சுறாமீன் குழம்பு, சொதி, கீரை, பருப்பு, வெள்ளைக்கறி, பாஸ்மதி ரைஸ் போட்டிருக்கு. லஞ்ச் ரெடி ஆயிட்டு சாப்பிட போறோம். சில வேளை சத்தம் குறைவா இருக்கும், மைக் சார்ஜ் இறங்கிட்டுது, அட்ஜஸ்ட் பண்ணுங்கோ. லஞ்ச் சமைச்சாச்சு, போட்டு வச்சுட்டேன்னு பாருங்க. மித்தம் சாப்பிட போறோம். இவ்வளவு நாளும் என் சேனலை பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. சப்போர்ட் பண்றீங்க, தொடர்ந்து பாருங்கோ. அதே மாதிரி புதுசா வர ஆட்கள் வந்து இந்த சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, அது எனக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும். இதோட வீடியோவை முடிக்கிறேன். அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். பாய்.